கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட செப்டம்பர் மாதம் இரண்டாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். உங்களிடம் இருக்கும் துணிவை கைவிட்டு விடாதீர்கள், இதற்கு மிகுந்த கைமாறு உண்டு. ஆமென். ஒவ்வொரு நாளும் நாம் தைரியத்தோடு உற்சாகத்தோடு நமக்கு எதிராக நிற்கும் எல்லா தடைகளையும் தாண்டி செல்ல வேண்டும். நம்மை பயமுறுத்தும் காரியங்கள் எது வந்தாலும் அதை துணிச்சலோடு அணுகி அதில் வெற்றி பெற வேண்டும். எப்பேற்பட்ட பலவீனங்கள் நம்மை சூழ்ந்தாலும் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்கிற வல்லமையுள்ள நாமத்தினாலே அதை எல்லாவற்றையும் நான் மேற்கொள்ளுவேன் என்று நம்பிக்கையோடு நாம் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் சில நேரங்களில் சில காரியங்களை நாம் எடுத்து செய்வதற்கு, தைரியமாக பேசுவதற்கு துணிச்சல் அற்று போகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால், யாரோ சில பேருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக நம்மை அறியாமல் நாம் மாட்டிக்கொண்டிருப்போம். இங்கும் கூட இந்த வார்த்தை வழியாக புனித பவுல் நமக்கு சுட்டி காட்டுகிறார், உங்களுக்குள் இருக்கிற, உங்களிடம் இருக்கிற துணிவை நீங்கள் வெளியே கொண்டு வாருங்கள். அப்படியானால் ஒவ்வொருவருக்கும் கடவுள் ஒரு துணிவை கொடுத்திருக்கிறார், ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் தான் சில நபர்களின் நிமித்தமாக எனக்குள் துணிவே கிடையாது, எனக்கு தைரியமே கிடையாது, நான் இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை நிலையே போய்விடும், நான் இப்படியே வாழ்ந்து இறந்து விடுகிறேன் என்று நமக்குள்ளேயே ஒரு போராட்ட குணத்தை, ஒரு அதைரியத்தை நமக்குள் வளர்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்குள் இருக்கிறார், கடவுளின் கரம் நமக்குள் இருந்து நம்மை செயலாற்றுகிறது என்கிற நம்பிக்கை இருந்தால் போதும், எப்பேற்பட்ட பயமுறுத்தும் காரியங்கள் நபர்கள் நம்மிடையே வந்தாலும் கூட நாம் அவர்களை தைரியமாக எதிர்த்து போராடுவதற்கு கடவுளின் கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தும். அதிலே போராடுவதற்கு தேவையான துணிவை தரும், தைரியத்தை தரும், உற்சாகத்தை கொடுக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல வேலை செய்யும் இடங்களிலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அவர்களுக்கு மேலாக இருப்பவர்கள் கண்ணெதிரே நியாயத்திற்கு புறம்பாக செயல்பட்டாலும் அநியாயமாய் செயல்பட்டாலும் அதற்கு கீழ் உள்ளவர்கள் எதையும் பேச முடியாது, முடிவெடுக்க முடியாது. ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியங்களிலே அவர்கள் மூக்கை நுழைத்தால், அவர்கள் நுழைந்து நீ இப்படிதான் செய்ய வேண்டும் என்று நீதிக்கு புறம்பாக நம்மை வற்புறுத்தினால் நாம் அதற்கு அடிபணியக்கூடாது. எந்த இடத்திலே துணிகரமாக இருக்க வேண்டுமோ அந்த இடத்திலே நம் துணிவை காட்ட வேண்டும். கடவுளுக்கு மாத்திரம் நாம் பயந்தாலே போதும், நம்முடைய மனசாட்சிக்கு பயந்தால் போதும், வேறு எந்த மனிதர்களுக்கும் நாம் பயப்பட தேவையில்லை. கடவுளே எனக்கு உறுதுணையாக இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு நாம் ஒவ்வொரு காரியத்தையும் துணிவோடு செய்வதற்கு இன்று நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். அதே போல யாருக்காவது ஒரு சிறு பலவீனம் வந்துவிட்டாலே அவர்களுக்குள் ஒரு பயம் வந்துவிடும். இதை எப்படி செய்வது, எனக்கு இந்த வியாதி வந்துவிட்டதே, இனிமேல் என்னால் எதுவுமே செய்ய முடியாது என்று தனக்குள்ளேயே ஒரு மன போராட்டத்தை உருவாக்கி கொள்வார்கள். அந்த போராட்ட குணம் என்ன செய்யும்? அவர்களுடைய உள்ளத்தை மீண்டும் மீண்டுமாக பாதிப்புக்குள்ளாக்கும். அவர்களுக்குரிய ஒரு அச்சத்தை அது அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆனால் எப்பொழுது என் ஆண்டவர் எனக்குள் இருக்கிறார், எனக்கு வந்த இந்த பலவீனம் சில நாட்களிலேயே என்னை விட்டு அது போய்விடும் என்று யார் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு துணிச்சலோடு எல்லாவற்றையும் செய்கிறார்களோ அவர்களை விட்டு அந்த பலவீனம் ஓடி போய்விடும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மன தைரியம்தான் நாம் எல்லாவற்றையும் வெற்றியாக செய்வதற்கு உதவியாயிருக்கும். இந்த ஒரு வார்த்தையையும் கூட இன்று நம் உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்குள் இருக்கிறார், அந்த துணிச்சலோடு எல்லாவற்றையும் செய்வோம். நீதிக்கும் நியாயத்துக்கும் அடிபணிவோம். கடவுளுக்கு மாத்திரம் பயப்பட்டு துணிச்சலோடு எல்லா காரியங்களையும் நியாயத்தோடு செய்வோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எல்லாவற்றையும் நாங்கள் துணிச்சலோடு செய்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தை உயர்த்தி இந்த ஜெப வேளையை தாழ்த்தி ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற துணிச்சல் நமக்கு எதிரே யார் வந்தாலும் எது வந்தாலும் அதை தைரியத்தோடு எதிர்கொள்ள உதவி செய்யும் என்று நான் நம்புகிறேன். துணிச்சலோடு எல்லாவற்றையும் செய்வோம். கடவுள் நமக்கு உற்ற துணையாய் இருந்து நம்மை பாதுகாப்பார். ஆமேன். God bless you.